ஐம்பது வயது அப்பாவிடம் மகன் கேட்ட கேள்வி. பதிலை கேளுங்கள், நெஞ்சம் கனக்கும். ஒரு இளைஞன் தன் தந்தையை பார்த்து கேட்டான். அப்பா, cellphone, T V, computer, washing machine, gas connection, mixie, grinder இவையெல்லாம் இல்லாமல் உங்களால் எப்படி வாழ முடிந்தது? தந்தை பதில் கூறினார். மரியாதை, மானம், வெட்கம், மதிப்பு, உண்மை, நற்குணம், நன்னடத்தை, தெய்வ பக்தி, நேர்மை, தர்மம், ஒழுக்கம் இவையெல்லாம் இல்லாமல் இப்பொழுது நீங்கள் எவ்வாறு பழகி விட்டீர்களோ அப்படித்தான். ஆம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு இக்குள் பிறந்த நாங்கள் மிகவும் வரம்பற்றவர்கள். நாங்கள் சைக்கிள் ஓட்டினோம், ஹெல்மெட் அணியவில்லை. பள்ளி முடிந்ததும் தோழர்களுடன் பொழுது சாயும் வரை விளையாடினோம். டிவியின் முன் உட்கார்ந்ததில்லை, உயிருள்ள தோழர்களுடன் விளையாடினோம். இன்டர்நெட்டில் அல்ல, தாகம் எடுக்கும் போது குழாய் தண்ணீர் குடித்தோம். மினரல் வாட்டர் அல்ல, ஒரே டம்ளர் ஜூஸை மாத்தி மாத்தி நான்கு நண்பர்களும் குடிப்போம். எந்த தொற்றும் நோயும் வந்ததில்லை. தினமும் அரிசி சாதம் உண்டோம். ஆனாலும் எடை அதிகரிக்கவில்லை, சர்க்கரை நோய் வந்ததில்லை. எங்கு போனாலும் வெறும் காலுடன் நடப்போம். எந்த பாதிப்பும் வந்ததில்லை. எங்கள் பெற்றோர் எந்த ஊட்டச்சத்து உணவும் தந்ததில்லை. ஆனாலும் நாங்கள் ஆரோக்கியமாகவே இருந்தோம். எங்கள் பெற்றோர் பணக்காரர்கள் அல்ல, ஆனாலும் அன்புக்கும் பாசத்திற்கும் பஞ்சமே இல்லை.